அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இவை நடந்தே தீரும் என்பதை சனியினுடைய பெயர்ச்சியானது எப்படி உறுதிப்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்மராசிக்காரர்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் மைந்தனான சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் பகை கிரகமாக இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் சனி பகவானுடைய இந்த மகர ராசி பெயர்ச்சி என்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு வந்து சஞ்சரிக்கக்கூடிய சில மாதங்கள் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். ரூண ரோக சத்ருஸ்தானத்திற்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வருவது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள், துன்பங்கள் அனைத்தும் குறைந்து மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் சனி பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்புல ஜென்ம சனியாகவோ அஷ்டம சனியாகவோ அமர்ந்திருக்கும் போது பல்வேறு விதமான சிரமங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போன்றுதான் ஏழரை சனி, அர்த்தாஷ்டக சனி காலகட்டத்திலும் ஏற்படுங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் கண்டச்சனியாக ஏழாம் இடத்தில் அமர்ந்தாலும் சனியின் அமைப்பு காரணமாக ஏற்படும். இந்த தருணத்தில் கண்டச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வருவது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு விதமான இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள் அனைத்தும் மறைந்து நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால் சனியினுடைய இந்த மாறுதல், குருவினுடைய வக்ரம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையில நல்லதொரு மாறுதலும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறார். சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்திற்கு வந்திருப்பதால் குடும்பத்தில் ஆரோக்கியம் என்பது அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலும் விலகுவதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் தொல்லைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. பல்வேறு விதமான பிரச்சனைகள், குழப்பங்கள், வேதனைகள், அவமானங்கள் போன்ற அனைத்துமே நீங்கி நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுது. வீண் விரய செலவுகள் அனைத்தும் குறைந்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் கிடைக்கிறதுங்க. சொந்தமாக நிலங்கள் வாங்குவது, வீடு, வீட்டு மனை, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்திற்கும் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அனாவசியமான செலவுகள் அனைத்தையும் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பையும் உருவாக்குகிறார். நீங்கள் நினைத்தபடியே குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் முன் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைத்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாகவும் பூர்வீக சொத்துக்கள் மற்றும் நீதிமன்ற வழக்குகளில் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய வேலை வாய்ப்பு போன்றவை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக இருக்கிறதுங்க. இந்த குறுகிய காலகட்டத்தில் மிக அபரிவிதமான வளர்ச்சியை தரப்போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரித்தாலும் கூட லாபத்தில் எந்தவிதமான குறைவும் ஏற்படாது. லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல விஸ்தரிப்பு திட்டங்களையும் நீங்கள் திட்டமிடாத பல வெற்றி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். சனியின் அமைப்பு தொழில்துறை வியாபாரத்துறைக்கு மிக அசூர வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சில மாதங்கள் சஞ்சரித்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில்துறை வியாபாரத்துறையில் பல மடங்கு லாபம் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பும் சரியாக அமைவதால் தக்க தருணத்தில் சிறந்த வளர்ச்சி பெறுவதற்கு ஏற்றதொரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. கலைத்துறை அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கிறார் சனி பகவான். அவர் மிக சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக கிடைக்குங்க. வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு மன நிம்மதி குறைந்த விஷயங்கள் அனைத்துமே மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் நடைபெற போகிறது. சனி பகவானின் அமைப்பு காரணமாக அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறையில் உருவாகிறது. உங்களது சொந்த தயாரிப்பு உங்களது திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைகிறது. அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக அரசியல் துறையில நல்ல பெயர் பெறுவதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அத்தனை காரியங்களும் மிக சிறப்பாகவும் இனிதாகவும் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. நிதானமாக செயல்பட்டால் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மை கிடைப்பதற்கான முதன்மையான பலன் சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாக ஏற்பட்ட கவனக்குறைவு தற்போது சரியாகிறதுங்க. கிரகிக்கும் தன்மை அதிகரிக்கிறது. கிரகிக்கும் ஆற்றல் அதிகரிப்பதால் நினைவாற்றலுடன் அனைத்து விதமான பாடங்களிலும் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் சார்ந்த பணிகள் இனிமையாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானத்தில் பாதித்து வந்த பல்வேறு விஷயங்கள் மாற்றம் பெறுகின்றன. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுகிறது. கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்ட விரய செலவுகளும் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சி என்பது கால்நடை முன்னேற்றத்தில் கிடைக்கப் போகிறது. விவசாயத்துறைக்கு சொந்தமாக நிலம் வாங்குவதற்கும் பண்ணை நிலம் அமைப்பதற்கும் முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் சிம்மராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனி மிக சிறப்பாக சஞ்சரிப்பது பெண்மணிகள் நல்ல பலன் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனியிடம் இருந்து நல்ல விசேஷ தருணங்களை எதிர்பார்க்கலாம். பல்வேறு விஷயங்களில் இருந்த தடைகள் விலகுகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல அற்புதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகின்றன. பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அத்தனையும் விலகுவதால் நீங்கள் நினைத்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் இனிமையாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஆனால் அதே சமயம் உங்களுடைய சொந்த தனிப்பட்ட பிரச்சனைகளை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். அதனால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கவனத்துடன் இருங்க. மற்றபடி சனியின் அமைப்பு காரணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்தான் கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு.